மேட்டுப்பாளையத்தில் பேச்சுவார்த்தை முடிந்து நகராட்சி அலுவலகத்தில் இருந்து வெளியேறிய அதிமுக கவுன்சிலர் மீது போலீசார் முன்னிலையில் திமுக நிர்வாகிகள் தாக்குதல் நடத்தியதால் பதற்றம். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சியில் நடைபெற்ற மன்ற கூட்டத்தில் அதிமுக கவுன்சிலர் தண்ணீர் டம்ளர் வீசிய விவகாரம் தொடர்பாக அதிமுக கவுன்சிலர்கள் ஒன்பது அடுத்த இரண்டு கூட்டங்களில் பங்கேற்க தடை விதித்து ஒன்பது பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து சஸ்பெண்டை நீக்க கோரி அதிமுக கவுன்சிலர்கள் மதியம் முதல் மன்ற கூட்டத்தில் அமர்ந்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வந்தனர். மதியம் முதல் தொடர்ந்து இரவு எட்டு மணி வரை போராட்டம் தொடர்ந்த நிலையில் காவல்துறை அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையை ஏற்று அதிமுக கவுன்சிலர்கள் போராட்டத்தை கைவிட்டு நகராட்சி கூட்ட அரங்கிலிருந்து வெளியேறினர். அப்போது நகராட்சி அலுவலகத்தில் கும்பலாக காத்திருந்த திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் அதிமுக நிர்வாகிகள் கீழே இறங்கி வந்தபோது ஸ்டாலின் வாழ்க என கோஷமிட்டனர். அதற்கு அதிமுக கவுன்சிலர்கள் அம்மா வாழ்க என கோஷமிட்டனர். மேலும் அதிமுகவை சேர்ந்த கவுன்சிலர் குரு பிரசாத் அடக்குமுறைக்கு நாங்கள் அஞ்சமாட்டோம் என கோஷம் எழுப்பினார். இதனையடுத்து அவங்க கும்பலாக நின்றிருந்த திமுக நிர்வாகிகள் திடீரென குரு பிரசாத் மீது பாய்ந்து அவரை கண்மூடித்தனமாக தாக்கத் தொடங்கினர். போலீசார் பாதுகாப்பு பணியில் பணியமர்த்தப்பட்டிருந்த போதும் அவர்களையும் மீறி கவுன்சிலர் மீது தாக்குதலானது நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுதாரித்த போலீசார் அதிமுக கவுன்சிலர்களை அங்கிருந்து பத்திரமாக மீட்டு வெளியே அனுப்பி வைத்தனர். அதிமுக கவுன்சிலர்கள் மீது திமுக நிர்வாகிகள் தாக்குதல் நடத்தியதால் அந்த பகுதியில் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டது.